அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று எழுபத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்புத் தாதகி சண்ட ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரிம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவக் கஷ் பவிஷியகால ஸ்ரீதேவலீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவக் கஷ் பவிஷியகால ஸ்ரீதேவலீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ಕ್ಷೇತ್ರ ಐರವತಕ್ಷೇತ್ರ ಭವಿಷ್ಯಕಾಲ ಶ್ರೀದೇವ ಜಲತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾ ನಮಗ ಓಂ ರೀಂ ದಾದಗಿ ಷಂಡ ಪೂರ್ವ ವಿಜಯ ವಿಜಯಮೇರು ಐರವತ ಕ್ಷೇತ್ರ ಭವಿಷ್ಯ ಭವಿಷ್ಯಕಾಲ ಶ್ರೀದೇವ ಜಲ ತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವ ನಮಗ ಓಂ ರೀಂ ದಾದಗಿ ಷಂಡ ಪೂರ್ವ ವಿಜಯ ವಿಜಯಮೇರು ಐರಾವತ ಕ್ಷೇತ್ರ ಭವಿಷ್ಯ ಭವಿಷ್ಯಕಾಲ ஸ்ரீதேவீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்டவிஜய ஹைராவக்ஷேத்தவிஷியகாலங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதக்ஷேத்தவிஷய ஸ்ரீதேவீங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷத்தஷலங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தவிஷிய